ஏங்க நம்ம வையம்பட்டிக்கு வாங்க, நல்ல ஒரு அருமையான இடம் தரோமுங்க. தமிழ்நாட்டில் யாரும் தர முடியாத விலையில் தரோமுங்க. இரண்டு இலவச மின்சாரத்தோடு தரோமுங்க. பன்னிரெண்டு ஏக்கரு தண்ணி சர்பத்து மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க உங்களுக்கு தரோம், விலை குறைவாகவே. பன்னிரெண்டு ஏக்கருமே பார்த்தீங்கன்னா பொதுவெளி தடம், மண் தடத்து மேலே அமைஞ்சிருக்குங்க. முகப்பு ஃபுல்லாகவே பன்னிரெண்டு ஏக்கரும் மண்வெளி தடத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பாதைக்கு பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு சன்ன சதுரமான இடம் தாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா கோழி பண்ணைக்கோ மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணைக்கு ஏற்ற இடமுங்க. மலை அடிவாரத்தில் வந்துடுது. தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. நல்லா தண்ணி அவ்வளோ தித்திப்பாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தோன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாமுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க, ஏற்கனவே சப் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் குறைந்த விலையில் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடமுங்க. ஒரு பண்ணை அமைப்பதற்கு விவசாயத்துக்கு ஏற்ற இடம். இடத்த சுற்றி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வீடுங்கள்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதியும் கூட. நல்ல ஒரு அருமையான இடமுங்க. டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குங்க. லீகல்லாம் ஆல்ரெடி பார்த்தே வச்சுருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. நண்பர்களுக்கு யாருக்கு தேவைனாலும் சொல்லுங்கள். குறைந்த விலையிலே இருக்குங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.